ஓடி ஒளிஞ்சிக்குவார்.
ஆ கேளு கேளு சொல்லு.
ஏன்னு கேளு, அதை முழுசா கேளு. இங்க பாரு, எங்க ஊர்ல காடு கந்தாயம் எடுக்கிறோம்ல, காடு நான் கந்தாயம் எடுத்து காடு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ
3-4 வருஷமா மழையே கடையில.
ஆ பஞ்சாயத்து போச்சு.
ஆமா, மணிக்காரரை பார்த்தா நான் போய் ஒண்டிக்கிறது.
ஆ ஒட்டிக்கிறது ஏன் காரணம்?
ஏன் இங்கதான் காடு ஓட்டினா தானே காசு, காசே இல்லை.
ஆ ஆ
மணிக்காரர் வந்தாருன்னா போய் போய் ஒண்டிக்கிறது, மணிக்காரர் வந்தாருன்னா போய் போய் ஒண்டிக்கிறது.
ம் ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாள் பிடிச்சிக்கிட்டாரு, சொக்காய் பிடிச்சிக்கிட்டு, என் பேர் என்ன? என் பேர் ஓலப்பன்.
ஓலப்பை வேலைப்பை.
ஏய் வேலப்பன். சொக்காய் இப்படி பிடிச்சிக்கிட்டு, ஏய் வேலப்பா, ஏடா 3-4 வருஷமா கந்தாயம் பணம் கட்டாம இருக்கிற, எங்கடா காசு அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ வந்தாயு. ஆ ஆ ஆ ஆ ஆ
சாமி கடவுளை, 3-4 மாசம் வருஷமா மழை பெய்யல, 6 மாசத்துக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிச்சு.
மழை பெய்யல. ஆ மழை.
6 மாசத்துக்கு முன்னாடி தான், அண்ணா சத்தம் பண்ணாதீங்க.
ஆ
6 மாசத்துக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிச்சு.
ஆ ஆ ஆ
இப்பதான் நான் கத்திரி செடி நட்டுருக்கிறேன், கத்திரிக்காய் வந்துருச்சு. கத்திரிக்காய் கொண்டு போய் நான் காலையில கூதப்பாடி
ஊதப்பாடி போட்டு தரேன் முற்று மணியாருனேங்கிற.
சந்தையில போட்டுட்டு நான் காசு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு உற்றுமணியாருன்னு அந்த கெஞ்சுறேன்.
ஆ
சரி பாரு, காலையிலக்குள்ள காசு வரல, அவளுக்கு தான் நடக்கிறதே வேற, காடி சப்திக்கு போயிருங்கிறாரு.
ஆ அப்படிங்கிறானு மணியாரு.
ஆ சரி, வீட்டுல படுத்துக்கிட்டு இருந்தா வேலையாகுமா?
ஆ ஆ வேலையாகாது.
வீட்டுல படுத்துக்கிட்டா வேலையாகாது.
ஆ
அதான் ஓய் அருமை பேச. ஓய்
ஆய் ம்
வேட்டி வேட்டி சொக்காயை கழட்டி போட்டு ஒரே ஒரு மொட்டை கோமனை மட்டும் கட்டிக்கிட்டு, ஒரே மொட்டை கோமனை கட்டிக்கிட்டு கத்திரிக்காய் அறுக்கலான்னு சொல்லி போய் காட்டில் இறக்கி அதை தூக்கணே.
ஆ வேட்டி ஆ கோமணம் கட்டிக்கிட்டேன். கட்டிக்கிட்டேன். ஆ ஆ எதையில செடிய ஆ
யோ செடி வா, செடி தூக்கி நல்லா ஒரு 3 மூட்டை கத்திரிக்காய் ஆகும்.
அறுத்து விட்டேன்.
நல்லா அறுத்து 3 மூட்டை நல்லா தைச்சி 3வது மூட்டையை தைக்கிறனே, கண்டார ஓலிவிட்டு மழை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல.
ஆ சோடு பிடிச்சிக்கிச்சு.
மழை புட்டியான மழை பிடிச்சிக்கிச்சு.
எப்படா சந்தைக்கு போகிறது?
எங்கள் ஆட்டுக்கிட்ட ஒரே வீடு கிடையாது, ஒரு வீடு இங்கேருந்து ஒரு அவ்வளோ தூரம், ஒரு 300 மீட்டரில் ஒரு வீடு.
ஆ ஆ வீடு
ஒரு யாருமே 5-6 வருஷமா அந்த வீட்டில் குடி போனது கிடையாது, யாருமே அந்த வீட்டில் போனது கிடையாது.
அது குடி போ. அது அது என்ன அது என்ன பாம்பு இருக்குதா பல்லி இருக்குதா? ஆ
கோமணத்தோடய தூக்கிட்டு ஓடுற 3 மூட்டையும் கொண்டு போய் அங்கே நடையில போட்டுட்டு கோமணத்தோட உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
உட்காந்துக்கிட்டு இருக்க இருக்க அந்த வீட்டுக்குள்ளே என்னமோ குசு குசுன்னு சத்தம்.
ஆனால் அதுலேயும் ஒரு வேலை நடக்குது.
யாரும் 6-7 வருஷமா யாருமே இந்த வீட்டுக்குள்ள போனது இல்லை.
ஆ
என்னடா வீட்டுக்குள்ள குசு குசுன்னு சத்தம்னு போய் எட்டி பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள ஆறா இருக்கிறான்.
ஆ ஆறு
மணிகாரனும் மணிகாரன் கூத்தியாலும்.
வர்றா சண்டாளம் பவழியிலேயே. ஆ ஆ
எப்படி இருக்கிறாங்க. மணிகாரன் ஒரு வேட்டியில ஒரு சொக்காய் இல்லை, ஒரு சட்டியில ஒரு பனின்னு இல்லை, ஒரு கோமண துணி கூட இல்லை.
ஆ ஒரு கோமணமும் இல்லை. பிறந்த மணியோட மணி ஆட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, மணிகாரன் தான் அப்படிக்கிறானா, மணிகாரன் கூத்தியா மேல சாக்கிட்டு இல்லை, மேல ஏங்க பாருங்க, மேல சாக்கிட்டு இல்லை, இங்க கீழே ஒரு பாவாடை கிடையாது.
ஆ ஆ அவன் எப்படி ஒரு பாடையும் இல்லை. ஆ தாக்கிட்டு இல்லை, தாக்கிட்டு இல்லை. ஆ அவளும் பிறந்த மணியோட புது பானையாட்டெல்லாம் நின்றுப்பா.
அவளும் பிறந்த மணியா இருக்கிறான். ஆ என்னப்பா பேசுவாங்க.
ஆ
சரி, நானும் ஒண்டிக்கிட்டு கோமணத்தோடய நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், கோமணத்தோடய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சின்ன மாடை உட்காந்துட்டு பார்க்குற எட்டி. ஆ ஆ
இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க மணிக்காரன் அவன் கூத்தியால கையை பிடிச்சி, இல்லை ரொம்ப நாளாக உன்னை சேர்த்திக்கிட்டு இருக்கிறேன், பிறந்த மேனியோட இருக்கிறேன், ஒரு ஆட்டம் போடு பிள்ளை அப்படின்னு மணிக்காரன் கேட்குறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆட்டம் இங்கே ஆறு இருக்கிறாங்க அந்த அழிஞ்சு போன வீட்டில்.
இங்க யாருமே இல்லையே, அம்மனத்தோட ஒரு ஆட்டம் போடுன்னு கேட்க.
அப்படின்னு ஆட்டம். ஆ போடு, அதை பார்க்கலாம்.
ஆம்பளம் கேட்கறான்னு இவளுக்கு அறிவு இருக்கக்கூடாது.
60.
இவளும் ஆடுறாப்பா பிறந்த மணியோட.
ஆ எப்படி?
எப்படி ஆடுறான்?
ஆ
டன் டான் டான் டிகிர்த்தான், டன் டான் டான் டிகிர்த்தான், டன் டான் டான் டிகிர்த்தான், டன் டான் டான் டிகிர்த்தாங்கிறாள்.
அப்படின்னு உட்காந்து எழுந்திரிக்கிறா. ஆலமத்த பாடைய.
ஐயோ துணிமணி இல்லாம அதுக்கும் மீன் வாய் பழக்கமா அப்போ பொப்புன்னு.
ஆ அந்த காட்சி பார்க்குற கதவு சந்தில.
ஆ ஆ அப்படின்னு ஆடி முடிச்ச உடனே மணிக்காரன் கையை பிடிச்சி, அருமையா ஆடினடி பிள்ளை, உன் ஆட்டம் 2000 ரூபா போகுங்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ போகிறோம்.
உன் ஆட்டம் 2000 ரூபா போகும்.
2000 ரூபா போகிறோம். அந்த பஞ்ச காலத்துலேயும் 2000 ரூபா போகிறோம்.
ஆமா.
ஆ
இவ ஆடி முடிச்சோன்னு இவ கேட்கறாள், ஏங்க நான் பொம்பளையே ஆடுறேன், நீங்க ஆடுங்களே.
ஆ ஆ ஆ வெகு நாளாக ஆட்சியாக இருக்குது.
ஆ
இங்கே ஆறுக்கிறாங்க அழிஞ்சு போன வீட்டில்.
ஆமா நீங்களும் ஆடுங்கிறாள்.
ஆ ஆ
பொம்பளை சொல்றான்னு ஆம்பளைக்கு அறிவு இருக்காது.
அது மணியாரை.
மணியாரன் இவனு ஆடுறான்பா, டன் டான் டாட்டுக்கிறதான், டன் டான் டாட்டுக்கிறதான், டன் டான் டாட்டுக்கிறதான், அப்படி டிகிர் டிகிருங்கிறானே.
ஆ எப்படி மணி ஆட்டி டிங்கு டிங்குன்னு ஆடுது ஆலமத்த பாடை.
கோயில் மணி ஆட்டம் டிங்கு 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 டிங்குன்னு ஆடுத.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி இவன் ஆடி முடிச்ச உடனே மணிக்காரன் கூத்தி அண்ணாங்கிறான், பரவாயில்லைங்க உங்க ஆட்டம் ஒரு 1000 ரூபாய்க்கு போகும்.
ஆ அதில் 2000, அதில் ஒரு 1000, மொத்தம் 3000 ஆகும் கொடுக்கும்.
நான் ஆமாம் நான் கோமணத்தோடு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
ஏன்டா மணிக்காரன் ஆடினா 1000, மணிக்காரன் கூத்தி ஆடினா 2000.
1000 2000.
கேவலம்.
ஆ
நாம் 3-4 வருஷமா கந்தாய பணம் கட்டாம இருக்கிறோம்.
ஆ ஆ
நாம் ஆடுனா இந்த கந்தாய பணத்தை கூட கட்ட முடியாதுன்னு வழுக்குன்னு கோமணத்தை உருவி போட்டுட்டு டண்டா நட்டுக்கிறதான், டண்டா நட்டுக்கிறதான், டண்டா நட்டுக்கிறதான், டண்டா நட்டுக்கிறதான் புடிச்சுக்கிட்டு ஆட்டம் ஆட்டம் புடிச்சுக்கிட்டு கோமணத்தை அவுத்து விட்டு
கட்ட முடியாது. ஆ ஓ நீ ஆட்டம் முடிச்சு விட்ட. ஆ நாம் என்ன குடிப்பட மாதிரி மணியாட்டம் ஆடும்போது நமக்கு என்ன?
மணியாராட்டமே நம்ம புடிச்சிக்கிட்டு ஆட்டம் டண்டா நட்டுக்கிறதானே என்னமோ சத்தம் ஆகுதுன்னு துணிமணியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு ஒடியாடுறாங்களே.
ஆ ஆ
வந்து காலை பிடிச்சிக்கிட்டே வேலைப்பா நிறுத்துனாங்க.
ஏ ஆ
ஆவாது ஆவாது, ஒரு 1500 ரூபா போட்டுங்க என்ன ஆட்டம் டண்டான் டட்டுக்கிறதான் டண்டான் டட்டுக்கிறதான் ஆட்டம் புடிச்சா.
ஆ ஆ நிறுத்து.
டேய் நிறுத்து, எப்ப வந்த முன்ன எப்ப வந்தேன்னு கேட்டேன், எப்ப வந்தேன்னு கேட்டாங்க.
ஆ எப்போ இந்த முகூர்த்துக்கு எப்போ வந்த? ஆ ஆ
சாமி நீங்க ரெண்டு பேரும் அடவு பிடிக்கும் போதே நான் வந்துட்டேன், ஆல்ரெடி போடும் போதே வந்துட்டேன் அப்படின்னு ஒண்ணு.
ஆ காலடி போடும் போதே வந்துட்டேன். ஆ ஆ வேலைப்பா.
ஏய் வேலைப்பா, இனிமே நீ கந்தாயமே கட்டாத,
ஏய் ஓ மூச்சு உள்ள மட்டும் கந்தா கேட்டாத.
கந்தாயமே கட்டாத.
மழை பேஞ்சா கூட காட்டை ஓட்டி போல.
ஆமா இனிமேல் என்னை பார்த்தா போய் போடா போடாம நீ போய் ஒளிஞ்சுக்கணும்.
ஆ ஒளிஞ்சுக்க.
அது மாதிரி என் கந்தாய்க்காரர் என்னை பார்த்து பயந்துக்கணும்.
ஆ சரி, அப்படின்னு அப்படி ஒரு சான்ஸ் இருந்தால் நம்மளே விடு.
என்னத்துக்கு முன்பார் போலப்பாரு. வண்டூர் ஆசியமா.